இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி திருவோணம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் சிம்ம லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம், உத்திரம் உத்திராடம், சித்திரை அவிட்டம், சுவாதி சதயம், அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.